என்னம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, நீ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற.
இல்ல மம்மி, இன்னைக்கு ஃபுல் டே ரொம்ப ஒர்க் ஃபுல் பிஸியா இருந்தேன், அதனால தான் எடுக்க முடியல மம்மி.
ஒருத்தரோட பேசணும்னா நேரத்தை தானா ஒதுக்கிக்கலாம். நீ பேசக்கூடாதுன்ற நினைக்கும் போது ஒண்ணுமே சொல்ல முடியாது. இப்பெல்லாம் வேலைக்கு போயிட்டு நீ ரொம்ப தான் மாறிக்கிட்டு இருக்க. என்னடா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், உன் காதுல ஏதாவது விழுந்ததா?
பா என்னப்பா நேத்துல இருந்து என் அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்க போனே எடுக்கலையா? நேத்து நீங்க வீட்டுல தானேப்பா இருந்தீங்க. அவங்களே நல்ல வேளை நீங்க பிஸியா இருக்குன்னு நினைச்சிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்கேஸ் இது தெரிஞ்சு அவங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டாங்கன்னா என்னப்பா பண்றது?
ஏமா போன் எடுக்கலாம் யாருமா தப்பா நினைச்சு போறா? இதுக்கெல்லாம் போய் காலையில ஒரு அக்யூஸ்ட் கேள்வி கேட்கற மாதிரி அப்படி கேள்வி கேட்டுக்கிற.
சரி விடுங்க, உங்ககிட்ட கேக்குறதே வேஸ்ட்.
என்னமோ பண்ணி தொலைங்க.
பாத்தீங்களாப்பா, நீங்க என்னமோ ஃபோன் கால் எடுக்கலன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை நீங்க. இப்போ பாத்தீங்களா, இதே நீங்க காலையில ஃப்ரீயா இருந்துட்டு நீங்க போன் எடுக்கலன்னா உங்க மாமியார் உங்க எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதே எனக்கு இதான்ப்பா மருமகனுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம்.